வணக்கம் அன்பான தமிழ் சொந்தங்களே, நான் உங்களுடைய பிரியாநாதன். மற்றும் ஒரு காணொலியோட நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். நல்லூர் உற்சவ காலத்துல வந்து காலையும் மாலையும் நல்லூரின் அன்பர், அதாவது ஒரு பக்தர், திருவிழாவுக்கு ஏற்ற மாதிரி மணல்ல வந்து சிற்பங்களை செய்தவர். அந்த அழகான சிற்பத்தை வந்து தெய்வீகமாகவும் தத்ரூபமாகவும் வரைந்தவர் யார் என்ற கேள்விக்கு உங்களுக்கு விடை தரலாம் என்று தான் நாங்கள் இந்த காணொலியை பதிவிட்டிருக்கிறோம்.
வணக்கம். எனது பெயர் சுப்பிரமணியம் சுகுமார். நான் வேலணையில் பெருங்குளம் முத்துமாரியம்மன் கோயில் அருகாமையிலே வசித்து வருகின்றேன். நான் எனது பரதநாட்டிய துறையை அடிப்படையாக கொண்டு நுண்கலைமானி பட்டப்படிப்பை நிறைவு செய்து தற்போது வேலணை பிரதேச செயலகத்திலே அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமையாற்றுகின்றேன். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டளவில் இந்த திருவுருவங்களை செய்ய தொடங்கினேன். அன்றிலிருந்து இன்று வரை என் பெருமான் அந்த நல்லைக்கந்த பெருமானது திருவருளால் அவனது விருப்பத்தின் பேரிலே அந்த உருவங்கள் பலவாறு ஆரம்பத்திலே உள்ள விதம் வேறு, தற்போது அதில் நிறைய படிமான வளர்ச்சிகளை காணப்படுவதாக என எனக்கு தோன்றுகிறது. நிறைய அற்புதமான பலவிதமான இறைவர் முகூர்த்தங்களை, நிறைய அவர் சக்தி மூர்த்தங்கள், அம் முருகனுடைய பலவிதமான தோற்றங்கள், லீலைகள், கிருஷ்ண லீலைகள் என்று பல விதமான விக்கிரகங்களை அதில் செய்யக்கூடியதாக உள்ளது. இதற்கு எல்லாம் அந்த நல்லூர் கந்த பெருமான திருவருளும் தில்லை நடராஜ பெருமானது திருவருளுமே காரணமாக நான் பரிபூர்ணமாக அவர்களுடைய அருளை எண்ணி நான் பெருமிதம் அடைகின்றேன். நல்லூர் கந்தசாமி கோயிலிலே தொடங்கிய இந்த இந்த கலை பணி அடுத்ததாக செல்வச்சன்னதி முருகன் கோயில் வீதியில், நயினை நாகபூஷணி அம்மன் கோயில் வீதி, வல்லுபுர ஆழ்வார் கோயில் வீதி, நாகர் கோயில் வீதி, வல்லுபுர கடற்கரை, திருகோணமலை என பல இடங்களிலே, புங்குடுதீவில் என்று பல இடங்களில் பல கோயில்களில் எங்கு மணல் பரப்பி உள்ளதோ அங்கு எனக்கு அந்த திருவுருவங்களை செய்யணும், அதில் பேரானந்தம் அடைகின்றேன். சங்கீதத்துறை என்பது எனக்கு சரியான விருப்பமான ஒரு துறையாக காணப்படுவதால் இளங்கலைஞர் மன்றத்திலே நடக்கின்ற அந்த இசை வேள்வியை கேட்டுக்கொண்டே நல்லூர் வடக்கு வீதியில் குபேரவாசல் அருகாமையில் அந்த பாடல்களை கேட்ட வண்ணம் இருந்து முதல் முதலாக நான் அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தை செய்தேன். அதாவது என்னுடைய நடராஜ பெருமானையும் அந்த சக்தியையும் இணைந்த ரூபமாக முதல் முதலாக இந்த சிவசக்தியின் வடிவமே இந்த உலகமாக கருதி அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தையே முதல் முதலில் செய்தேன். அதன் பிறகு அன்றிலிருந்து பல இருபத்தைந்து தினங்களும் காலை மாலை என பல திருவுருவங்களை செய்யக்கூடியதாக அந்த இறைவன் எனக்கு அருள் பாலித்துள்ளான். இவ்வாண்டு நல்லூரில் இந்த இருபத்தஞ்சு தினங்களும் காலை மாலை என்ற விகிதமாக இருபத் பைரவர் சாந்தி மட்டும் நான் கடைசியாக பைரவர் சாந்தியில் பைரவர் திருவுருவத்தை செய்தேன். முருகனுடைய திருக்கல்யாணத்தில் வள்ளியின் திருவுருவத்தை செய்தேன். அவ்வாறு இரு மாம்பழ திருவிழாவின் போது சிவனையும் சக்தியையும் பிள்ளையார், முருகன், நாரதர் மாம்பழம் கொண்டு வந்து கொடுப்பதாக போன்ற சிலைகளை செய்தேன். ஆரம்ப காலத்திலே நான் இந்த எல்லார் எல்லோரும் செய்கின்றது போல அந்த கோயிலை அமைப்பதும் விளையாடுவதும் அந்த மணலை குவித்து அதில் வீடுகள் மாதிரி அமைக்கிறதும் நல்லூர் முகப்பு போன்ற திருவுருவங்கள், மயில், விலங்குகள் என செய்து செய்து இதன்றது செய்து அதில் எல்லோரும் போல நானும் செய்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த அர்த்தநாரீஸ்வரரை அந்த திருவுருவத்தை வடித்து அதில் பார்க்கின்ற பொழுது அந்த அமைப்பு கூட எனக்கு அதன் அந்த மூர்த்தி லட்சணங்களை நான் அதில் உணர்ந்தேன். அன்றே அன்றே நான் அந்த புரிந்து கொண்டேன், இந்த மண் நல்லூர் மண் என்பது அது சித்தர்களும் யோகிகளும் உலவுகின்ற மண், முருகப்பெருமானே அந்த வீதியிலே நடந்து திரிகின்ற மண், அதன் தெய்வ சக்தியை அந்த முருகப்பெருமான் என எனக்கு பணித்துள்ளார். அந்த மண்ணின் புனிதத்தன்மையை அவர் எனக்கு இந்த திருவுருவங்களை வடிப்பதனூடாக காட்டுகின்றார் என்று ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நான் அதை உணர்ந்தேன். அன்றிலிருந்து இந்த திருவுருவங்களை தெய்வீக விக்கிரமாக மட்டும் வடித்து வந்து வருகின்றேன். இன்று வரை இறை முகூர்த்தங்களையே அங்கு செய்கின்ற பணியாக நான் கொண்டுள்ளேன். அதிகமாக அந்த முருகனுடைய திருவருளால் அங்கு செய்கின்ற அனைத்து சிலைகளும் எல்லோரையும் கவர்ந்து அந்த சிலையை பார்ப்பதற்காகவே பலர் நான் சில சமயங்கள் இடம் மாறி செய்வதுண்டு. அவங்க அந்த இடத்திலே வந்து தேடிவிட்டு மறுநாள் சொல்வார்கள், உங்களை நாம் தேடிச் சென்றோம் காணவில்லை என்று கவலைப்படுவார்கள். சிலர் அது அந்த சிலைகளிலே வந்து ஒரு ஊதுபத்தி ஏற்றி பூ வச்சு அந்த கும்பிடுவதும், அதில் க முருகன் விக்கிரகம் செய்கின்ற பொழுது அதில் வந்து முருகனுக்குரிய ஸ்துதியை பாடி அவரை அந்த மணல் சிற்பம் கல்லை கண்டால் நாயை காணோம் என்பது போல ஒரு கல்லிலே வடிக்கின்ற இறைவன் இறைவன் உருவத்தை அந்த கல் மறைந்திருக்கின்ற பொழுது இறைவனாகவே தோன்றுகிற மாதிரி அந்த மணல் அனைத்தும் இறை உருவமாக காணப்படுகின்ற பொழுது அவர்களை தாங் மக்கள் அங்கு வருகின்ற பக்தர்கள் தாம் அதிலே இறைவனை காணுகின்றோம் என்று பெரும் புல்லரித்து சொல்லுவார்கள். அதிலும் திருகோணமலையிலிருந்து ஒரு ஐயா வந்து அவர் சொ சொல்லுவார், அங்கிருக்கின்ற முருகனை நாங்கள் இங்கு காண்கிறோம். அன்று பைரவர் சாந்தியில் அன்று பைரவரெல்லாம் உள்ளுக்குள்ள போயிட்டார். அப்போ ஒரு ஆள் சரியாக கவலைப்பட்டு இந்த வீதியை சுற்றி வந்துட்டு சொன்னார், பார்த்தீர்களா முருகப்பெருமான் எங்களுக்கு அங்கு வைரவரை பார்ப்போம் என்று வந்தோம், ஆனால் பார்க்க முடியவில்லை, இங்கு பிரம்மாண்டமான ரூபத்திலே வைரவராக இங்கு காட்சி கொடுக்கின்றார் என்று அந்த வைரவர் செய்யப்பட்ட திருவுருவத்தை மூன்று முறை சுற்றி வந்து அதிலே பூ வைத்து வணங்கிவிட்டு சென்றார். அவ்வாறு அதிகமான பக்தர்களுக்கு அந்த இறைவனாகவே அவர்கள் பார்த்து அதை தரிசனம் பண்ணுவதும் அதை ரசித்து போட்டோ எடுப்பதும் அவர்களது மனது பரிபூர்ண திருப்தியோடு செ செல்கின்ற பொழுது எனக்கு அதே ஒரு பெரும் மகிழ்ச்சியை தருகின்றது. அதிகமாக நான் எதிர்பார்த்தது ஒரு நாட்டிய கலையிலே ஒரு சிறந்த ஒரு ஆசானாக விளங்க வேண்டும், அதை கற்பிக்க வேண்டும் என்பதே என்னுடைய லட்சியமாக இருந்தது. ஆனால் எமது நாடு நாட்டின் சூழ்நிலையால் எமக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர் பணியே கிடைத்துள்ளது. இருப்பினும் நாட்டிய கலையிலே நிறைந்த சாதனைகளை செய்ய வேண்டும், அதில் பல நுணுக்கங்களை கண்டுபிடிக்க வேண்டும். நாடகம், அதா சிந்து நடை போன்ற அந்த அழிந்து வருகின்ற அந்த கலைகளின் பாரம்பரியத்தை நவீனத்துவத்தோடு மக்களை கவர்ந்து வருகின்ற வகையில் அதை மாற்றி அமைக்க வேண்டும். எல்லோரும் நாடகங்களையும் நாட்டியம் இசை என்பவற்றில் அவர்களை கவர்வ கவர் கவர்கின்ற விதத்திலே அவற்றின் அமைப்பு அமைய வேண்டும் என்பதனால் நாட்டிய கலையில் எனக்கு அதிகமாக அதன் நுணுக்கங்களையும் சிறப்புகளையும் உலகுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதே என்னுடைய அதிகமான லட்சியமாக இருந்த. இருப்பினும் அந்த ஏழ்மை என்பதனால் என்னால் அந்த துறையை மேலும் இந்தியா சென்று படிப்பதற்கெல்லாம் என்னால் முடியாமல் போய்விட்டது. அதனால் அது எனக்கு பெரும் வருத்தத்தை தந்தது. இருப்பினும் எமக்கு இறைவன் இவ்வளவும் தான் கொடுத்து விட்டார் என்பதனால் அதை நினைத்து என்னை நானே சகித்து கொள்ளுவதும் கொள்ளுகின்றேன்.
இருப்பினும் ஏதோ அந்த முருகப்பெருமான் தன்னுடைய திருவாசலிலே இந்த திருவுருவங்களை செய்ய வைக்கின்றார் என்பதில் நான் அதில் கொஞ்சம் திருப்தி, அதிகமாக திருப்தி காண்கின்றேன். அத்தோடு கோலங்கள் போடு போடுவதற்கு யாரும் கேட்டால் கோலம் போட்டு கொடுப்பது போன்ற அந்த ஆலய பணிகளும், ஆலயத்திலே நல்ல விதமான இதுகள், நல்ல பாரம்பரியங்கள் நடைபெற வேண்டும் என்பதில் நான் அதிகமாக ஆர்வம் கொள்கின்றேன். எனக்கு பிரதானமாக இந்த சித்திரக்கலை என்பது சிறு வயதிலிருந்தே எனது அண்ணா கஜேந்திரகுமார் அவர்கள் சித்திரத்தில் ஒரு சிறப்பு தேர்ச்சி பெற்றவர். அவர் வருகின்ற அந்த படங்களை பார்த்து பார்த்து நான் சிறு வயதிலேயே சிற்பங்கள் செய் செய்வதும், சிறு வயதில் மணலிலே பிள்ளையார், களிமண்ணில் பிள்ளையார் உருவங்கள், அம்பாள் உருவங்கள் என்பது எனது சிறு வயதிலே அண்ணாவை பார்த்து பார்த்து நான் செய்கின்ற செய்கின்ற திறமை. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஆறு ஏழு வயதிலேயே அது அந்த ஆரம்பமாகிவிட்டது. சிறு வயதிலே பாடல் ஆடல் என்பதும் நான் செய்துள்ளேன். அத்தோடு பரதநாட்டியத்திலே நான் பிரதானமாக சிவகலை சிவசுப்பிரமணியம் அவர்களை எனது குருவாக கொண்டு ஆரம்ப படிப்பை படித்து பரதநாட்டியத்தில் சிறந்த தேர்ச்சியையும் பெற்று யாழ் பல்கலைக்கழகம் சென்றேன். அத்தோடு அகல்யா ராஜபாரதி அவர்களிடம் யாழ் வந்து கற்றுக்கொண்டேன். பரதநாட்டியத்தில் அரச நடன விருதில் முதல் இடம் பெற்று அங்கு விருது வழங்கினார்கள். அத்தோடு இளங்கலைஞர் விருது யாழ் வேலணை பிரதேச செயலகமும் யாழ் மாவட்ட செயலகம் என்பன வழங்கியுள்ளது. அத்தோடு கவிதை எழுது எழுவதில் எழுதுகின்ற ஒரு சிறப்பு, ஊஞ்சல் திருவூஞ்சல் பாடல் எழுது எழுதுவதும், பாடலாக்கம் செய்வதும், கோயில்களுக்கு பாடல்கள் கேட்டால் எழுதி கொடுப்ப கொடுக்கின்ற ஒரு பணியும் செய்கின்றேன். கவிதை, சிறுகதை என்பனவற்றோடு ம மஞ்சளிலே பிள்ளையார் திருவுருவத்தை செய்கின்றது ஒரு ஆலயங்களிலே மஞ்சளில் திரு பிள்ளையார் திருவுருவத்தை உருவமாக செய்து கொடுப்பதும், மற்றும் நாடக நாடகம் நடித்து வருகின்றேன். நாடகத்தில் பல மேடைகளும், நடனத்தில் பல மேடைகள், வீணை பயிற்சி பெற்றுள்ளேன். தற்போது அண்மையிலும் அதிகமாக நாடகங்கள், காத்தவராயன் சிந்து நடைக்கூத்து, இசை நாடகங்கள் என்பனவற்றிலும் எனது பணி தொடர்ந்து வருகின்றது. கலை வடிவங்களிலே இறைவன் நிலை பெற்றிருக்கின்றார். ஆடல் கலையிலும் பாடல் கலை என்று சித்திரக்கலை, சிற்பக்கலை, அனைத்து கலைகளிலும் இறைவன் கலை வடிவமாக, இறைவன் இல்லாத ஒரு அணு கூட இல்லை. ஆகவே இறைவன் கலையிலே அவர் நிலை பெற்றிருக்கின்றார். கலையை மதிக்கின்ற பொழுது இறைவனை நாங்கள் மதிப்பவர்களாகின்றோம். அனைத்து கலைகளையும் நாங்கள் கலையாக பார்க்கின்ற பொழுது எமது மனம் ஒன்றித்து அமைதியடைகின்றது. ஆகவே ஆரம்ப காலத்திலே இருந்து அனைவரும் கலையை எமது இந்து மதத்திலே முக்கியத்துவமாக அனைத்து கலைகளையும் சங்கமிக்க வைத்துள்ளார்கள் எமது ஞானிகள். அனைத்து கலைகளும் நிறைந்த ஒரு அமை ஒரு அமையமாகவே எமது ஆலயங்கள் காணப்படுகின்றது. ஆனால் தற்காலத்தில் அவை மருவி செல்கின்றன. நாட்டியம், இசை என்பது ஆலயங்களிலே இருந்து மருவுகின்றது. இருப்பினும் அந்த கலைகளை நாம் இறைவனோடு இணைத்து அதனூடாக பேரானந்தம் அடைந்து பேரின்ப பெருவாழ்வு வாழ்வோம் என்று அனைவரையும் கேட்டு, அனைத்து இளைஞர்களும் கலையிலே நீங்கள் உங்களை வளர்த்து கொள்ளுங்கள். கலை என்பது எம்மை ஒரு சிறந்த மனிதராக மாற்றும். ஆகவே அனைவரும் இந்த கலையிலே நீங்கள் நிலை இன்பத்தை காண்பீர்கள் என்று நான் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.